பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இயக்குனரும் நடிகருமான மிஷ்கின் கடந்த வாரத்தில் ஒரு ஆடியோ லான்ச், பாட்டில் ராதா என்கிற ஆடியோ லான்ச்சில் பேசுகிறார். ஆடியோ லான்ச்சில் அவர் வழக்கமாக எப்படி பேசுவாரோ அப்படித்தான் பேசிட்டார். அவர் வந்து சமீப காலங்களில் தனக்கு விருப்பமான நண்பர்களுடைய படங்கள், நண்பர்களுடைய தயாரிப்பில் வரக்கூடிய ஓரளவுக்கு நல்ல சினிமா சென்ஸ் இருக்கக்கூடிய படங்கள் வரும்போது அவற்றை ப்ரமோட் பண்ணுவதற்காக தம்ப்நெயில் வைக்கிற மாதிரியான ஒரு மேட்டர் கொடுக்கறத அவர் ஒரு வழக்கமாக வச்சுக்கிறார். சொல்லிட்டே போறார், உனக்கு கிடைச்சிருச்சுடா தம்ப்நெயில் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டே அதையெல்லாம் பண்றார்.
எனக்கு புரியல. ஒரு அழகான பெண், என் மகள், அவ யாரோ ஒருத்தி யாரோ ஒருத்தி யாரோ அழ அழகு லட்சணமா இருக்கா. அவ வந்து ஒரு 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 கேவலமான பாட்டு இருக்கும். அந்த பாட்டை பார்த்துக்கிட்டு அவ உதறெல்லாம் கடிச்சுக்கிட்டு ஆ ஓ ஈ அப்படின்னு சொல்றல. நண்பர்களை, இதை விட மோசமான அடிக்ஷன் இந்த சமூகத்துல இருக்கான்னு கேட்கிறேன். இப்ப நம்ம Instagramல பாக்குறோம், ரொம்ப ஆச்சரியமான ஃபெனாமன் பாக்குறேன். எல்லா பொண்ணுங்களும் டான்ஸ் ஆடுறாங்க. என்னன்னு புரியல. தமிழ்நாட்டுல, இந்தியா ஃபுல்லா எனக்கு புரியல. எனக்கு என்ன என்ன எல்லாருமே ன்றாங்க. அப்புறம் என்னமோ செக்ஸியா முதல்லாம் கடிக்கிறாங்க. எனக்கு புரியவே இல்லை. ஏ, இதோட அடிக்ஷன் உலகத்துல இருக்க முடியும்?
இப்படி பேசப்பட்ட ஒரு அந்த பேச்சில் அவர் சில பல கெட்ட வார்த்தைகளை வழக்கம் போல அடிச்சு விடுறார். அதை வைத்துக்கொண்டு இந்த மாதிரியான கெட்ட வார்த்தைகளை பேசுறாருங்க. இதையெல்லாம் பெண்களை வைத்துக்கொண்டு பேசுறார். சினிமா மேடை என்கிறது எவ்வளவு புனிதமானது தெரியுமா? இப்படி பொது வெளியில் இயக்குனர் என்றால், வெற்றி பெற்ற இயக்குனர் என்றால் என்ன வேண்டாலும் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி வாதங்கள். கவிஞர் தாமரை இவர்கள்லாம் வந்து இந்த இந்த டோன் எடுத்து அவரை அடிக்கிறாங்க. பல்வேறு நடிகர்களும் இதை இவர் பேசுறாருன்னா அவங்கெல்லாம் எப்படி சிரிக்க போச்சு, யார, ரஞ்சித்தை, வெற்றிமாறனை, இவர்களையும் சேர்ந்து கூண்டுல ஏத்தி அவரை கேன்சல் கல்ச்சருக்குள்ள கொண்டு போயிட்டாங்க. அதற்கு பிறகு பேட் கேர்ள்னு ஒரு வெற்றிமாறன் தயாரிப்பில் ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்திலையும் ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. அதனுடைய ஆடியோ லான்ச் அல்லது ட்ரெய்லர் ரிலீஸோ என்னவோ அதில் ஏறி மன்னிப்பு கேட்டுவிட்டார். ஒரு மூன்று நாட்களில் மிஷ்கினை கேன்சல் செய்வதற்கான அத்தனை வேலைகளையும் செய்தார்.
பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்னு வந்திருக்கேன்னா, மன்னிப்பு கேட்டதுக்கு என்னைக்குமே நான் தயங்க மாட்டேங்க. உதிரிப்பூக்குள்ள ஒரு சீன் வரும், கடைசி சீனு. அதில் வந்து அந்த அந்த மோசமான மனிதன், அந்த ஈவில், அவன் கடைசியில் சொல்லுவான், அந்த ஊர் ஊர் மக்களை பார்த்து, ஊர் மக்கள் சொல்லுவாங்க, நீ சாவுடாம்பாங்க. அவன் சொல்லுவான், எனக்கு ரொம்ப வருத்தம், இவ்வளோ நாள் கெட்டவனாக இருந்தேன், உங்களுக்கு நான் வந்து எல்லாரையும் கெட்டவனாக்கிட்டேன், அது ரொம்ப வருத்தமாக இருக்கேன். நண்பர்களே, நான் உங்கள் முன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உங்களை எல்லாரும் நான் கடவுளாக்குகிறேன். நன்றி.
எனக்கு அடிப்படையிலேயே மிஷ்கின் என்ன பேசினார் அப்படின்னா, பாட்டில் ராதாங்கிற படம் குடிவெறிக்கு, அடிக்ஷனுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு படம். அதுதான் அதனுடைய மைய கருத்து. அதிலிருந்து குடிவெறியை என்னவாக சமூகம் பார்க்கிறது, நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறத பத்தி கோர்வையா இல்லாம பல்வேறு கருத்துக்களை அவர் பேசிடுறார். அவர் படத்தை பாருங்க அப்படிங்கிறார், இது ஒரு நல்ல உன்னதமான படம் அப்படிங்கிறார். இன்னொரு பக்கம் குடிவெறி வந்து இப்படி ஒட்டுமொத்தமா உன்னதமானது, குடி இல்லாமல் வாழ்வது நல்லதுங்கிற பார்வையில மட்டும் பார்க்காம அதுக்கு பின்னாடி வேற சில லேயர்லாம் இருக்கு அப்படின்னு அவர் தொடர்ச்சி இல்லாத பல்வேறு கருத்துக்களை சொல்லிட்டு போறாரு.
மதவெறி இருக்கு, அது மாதிரி பல விஷயங்களை சொல்லு.
அதுல ஒண்ணு நல்லதும் இருக்கும், ஒண்ணு அப அபத்தமானதும் இருக்கும். அதை வந்து ரெண்டாவது, நீங்க அவர் ஒரு எக்ஸென்ட்ரிக்காக தான் எப்போதுமே பேசுவார். அதை நீங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸோட அணுக முடியாது. நீங்க அதை வந்து அவர் என்ன ஐடியால பேசுறாரு, அவருடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறத வச்சு பேசலாம். விமர்சித்தவர்கள் அத்தனை பேரும் மிஷ்கின் ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான ஆள் என்பதால் இப்படி பேசுகிறார் அப்படிங்கிறாங்க. அவர் என்ன வெற்றி பெற்றாரு எனக்கு புரியல. அவர் உண்மையில் தன்னுடைய படத்துக்கு தானே போஸ்டர் ஓட்ட வேண்டிய நிலைமையில் தான் இருக்கிறார். அவர் எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் தமிழ்நாட்டுடைய மெயின் ஸ்ட்ரீம் கமர்ஷியல் படங்கள்லிருந்து விலகியவை. அடிப்படையில் வேறெந்த இயக்குனரையும் விட அன்பை மையமாக வைத்து பெண்களை காட்சி பொருளாக்காமல் திரைப்படம் எடுப்பதை அவர் ஒரு வேலையா பண்ணிட்டு இருக்கார். அவருடைய முதல் இரண்டு மூன்று படங்களில் கூட இந்த மாதிரி ஒரு குத்து சாங் வைங்கன்னு சொன்னா அதை வந்து ஒரு எதிர் அரசியலாக, குறிப்பாக மஞ்சள் உடை உடுத்தி வேணும்னே ஒரு குத்துப்பாட்டை நீங்கள் கேட்டவைங்கிற மாதிரி பாலுமகேந்திரா எடுத்தார, நீங்க கேட்ட கமர்ஷியல் படத்தை தாங்கடா நீங்கள் கேட்டவைன்னு டைட்டில் வச்சே விடுறேன், அது மாதிரி எடுத்தவர்.
அதான். ஆமாம்.
மிஷ்கினை திரைக்கு வெளியே அவர் பேசுவதை நீங்க என்ன வேணாலும் விமர்சிக்கலாம். தமிழ் திரையுலகம் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முறைக்கு அவருடைய படங்களை நொட்டை சொல்லுவதற்கெல்லாம் வந்து ஒரு தடித்தனம் வேணும். இந்த மாதிரி ஆளை கேன்சல் பண்ண வர்றவங்க உண்மையிலேயே பெண்ணை இழிவுபடுத்தி காட்சி பொருளாக்கி புஷ்பால வர பாட்டையெல்லாம் பாருங்க.
ம்.
இவர்கள் எந்த காலத்திலும் நம்பர் ஒன் நம்பர் டூ நடிகர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களை சினிமாவில் அவர்கள் அவர்கள் பெண்களை காட்சிப்படுத்தக்கூடிய விதத்தை கேள்வி கேட்டதே கிடையாது, கேன்சல் பண்ணது கிடையாது.
கேன்சல் பண்ணது கிடையாது.
அவர்களை வந்து இவங்க கேட்க, அது admk கொடுக்குற சொகுசு மாதிரி.
அதான்.
அவங்க என்ன ஏங்க அரசியல் ரீதியா seeman எவ்வளவு அசிங்கமா கெட்ட வார்த்தைகளை எல்லாம் பேசிட்டு திரியிறான்.
ம்.
இவங்க யாராவது அவனை கேன்சல் அத்தனை கூட வேணாங்க, அவனை வந்து ஏழு முறை கருக்க கருக்கலைப்பு பண்ணா கட்டி கட்டிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி என் வாழ்க்கையவே சீரழிச்சிட்டான்னு ஒரு பெண் இன்னைக்கு வரைக்கும் நடிகை கதறு கதறுன்னு கதறுது.
ஒரு நடிகை
இவர்கள் யாருமே அந்த பெண்ணுக்கு ஆதரவாக பேசியது கிடையாது. இவர்கள் யாரை க கன்னம் வைத்து காயப்படுத்துகிறார்கள், அவனை மன்னிப்பு கேட்க வைக்கிறார்கள்? மிஷ்கின் மாதிரியான மிஷ்கினை நீங்க வந்து ஜென்யூனான இன்டலெக்சுவல்னு நினைங்க, ஆஃப் பாயில்னு நினைங்க. அவர் வந்து ஒரு இலக்கியவாதிகளுக்கெல்லாம் இலக்கியவாதியாக தன்னை நினைத்து கொண்டு ஒரு சினிமா இயக்குனர் தான். ஆனால் ரொம்ப மிகப்பெரிய இன்டலெக்சுவல் மாதிரியான ஒரு தோரணையில் பேசுறாருங்கிற விமர்சனங்கள்லாம் எல்லாருக்கும் இருக்கும், நமக்கும் இருக்கும். அதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் அடிப்படையில் அவர் படமா என்ன எடுக்கிறார், இங்க என்னன்னு படமா எடுத்துட்டு இருக்கானுங்க. அந்த படங்களுக்கும் மிஷ்கின் எடுக்கிற படத்துடைய டோனுக்குமான அடிப்படை இது இருக்கா இல்லையா?
ம்
அப்போ எல்லாரையும் விட வேறொரு தளத்தில் யோக்கியமாக ஒருத்தன் படம் எடுத்துட்டு இருக்கான்.
ஒரு ஸ்டெப்பு மேலே தான் இருக்கான்.
அவனை நீ வந்து கேன்சல் பண்ணி மேடை ஏறி அவனை மன்னிப்பு கேட்க வெய்யி, அது கேட்க வைக்கிறது மூலமா உங்களுக்கு எந்த ஈகோ வந்து திருப்தி ஆகுது?
ம். ம். திருப்தி ஆகுது இல்லை. குறிப்பாக பொதுவாக அந்த அவருடைய படங்களாக இருக்கட்டும், அவருடைய இதாக இருக்கட்டும், அதுவும் மேடை பேச்சுக்கும் வந்து இது கிடையாது. ஆனால் அவர் அன்றைக்கு பேசியது கூட பார்த்தீங்கன்னா ஓர ஒரு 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 தரப்பில் வந்து நியாயமாக தான் பட்டுச்சு. இது இது மட்டும்தான்.
எதெல்லாம் ஏன் அடிக்ஷனு?
ஆ
தமிழ்நாடு மொத்தமும் இந்தியா மொத்தமும், இன்னும் சொல்ல போனால் பெண்கள் இன்ஸ்டாகிராம், டிக்டாக் போன்றவை வந்த பிறகு ஒவ்வொருத்தரும் தனித்தனி கிரியேட்டர் ஆகுறாங்க. ஆண்களும் ஆகுறாங்க, பெண்களும் ஆகுறாங்க. அதில் பெண்கள் குறிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் எதுன்னா, பெண் உடலை காட்சிப்படுத்துவது, சினிமா பாடல்களுடைய அங்க அசைவுகளை தன்னை பொருத்தி பார்த்து தன்னை ஒரு நடிகையாகவே வெளிப்படுத்துவது.
ம்
இதற்கு காஜி முத்தி போன பாலியல் வறட்சியால் உழன்ற ஐம்பது கோடி அறுபது கோடி ஆண்கள் வந்து அதனுடைய நுகர்வோராக வந்து குவியறாங்க.
லைக் போடுறேன். ம்
இதனுடைய ஆபத்து, இந்த அடிக்ஷன் உங்களுக்கு புரியலையா? அப்போ இதை வந்து இவங்க வந்து பகுப்பாய்வு பண்றதே இல்லை. ஏன்னா இதையெல்லாம் கடுமையா எதிர்த்த ஒரு ஆள் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை இயக்குனர். அவர் வந்து இங்க அந்த இடத்துல இருந்திருக்கவே கூடாது, எந்திரிச்சு போயிருக்கணும் அங்க இருக்கக்கூடிய இயக்குனர்கள்லாம்.
ம் ம்
இதெல்லாம் என்ன புத்தி இது, பெண் உடலை இப்படி பண்ணிட்டாருலாம் பேசுறார். இவர்கள் உண்மையில் மிஷ்கினை நீங்க தாக்குங்க, அது வேற. மிஷ்கினை விட ஆயிரம் மடங்கு தாக்க வேண்டிய மெயின் ஸ்ட்ரீம் சினிமா ஆட்கள், ஆசாமிகள், நடிகர்கள், இயக்குனர்கள் இங்கே இருக்கிறார். மதகராஜா மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கு, எவனாவது விமர்சிச்சானா?
ம்
உண்மையில சுந்தர்சியை விமர்சிச்சிங்கன்னா கூட ஒரே ஒருத்தன் கமர்ஷியலா படம் எடுத்துட்டு இருக்கான், அவன் அவன் நசுக்கிட்டாங்க பிதுக்கிட்டாங்கன்னு படம் எடுத்துட்டு இருக்கிறப்ப எப்படி வந்து ஜம்முன்னு ஒரு கமர்ஷியலா படம் எடுத்து ஹிட் ஆக்கிட்டான் பாரியா, பன்னெண்டு வருஷம் கழிச்சு சுந்தர்சி நிக்கிறான் பாரியான்னு அவருக்கு கூட முட்டு கொடுக்குற ஆள் இருக்கு.
அதான்.
மிஷ்கினுக்கு மிஷ்கினே தான் பேச வேண்டியது இருக்கு. எனக்கு என்னன்னா, பாரஞ்சித்தும் வெற்றிமாறனும் அதை செய்திருக்கணும்.
ம்
ஏய் யாரடா திட்டு, இவனை திட்டுங்கடா, அது வேற, அது திட்டுறதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரு எதிர்க்கத்து. ஆனால் யோக்கிய வேடம் போட்டு நீ திட்டுறீன்னா உன்னுடைய முதல் குறி பாஜக அதிமுக போன்ற ஆட்களா இருக்கணும்.
ம்
நீ எங்க வர்ற, மிஷ்கினை தான் நீ பண்ற. ஏன்னா அதுதான் ஊருக்கு இழைச்சவன். ஏன்னா அதுக்கு அவன் மட்டும்தான் பேசிக்க முடியும், அவன் அந்த ஆளுக்காக வேற எவனும் பேச வர மாட்டான்.
ஆமாம், அந்த ஆளுக்கு அந்த ஆளே போஸ்ட் ஒட்டிக்கணும், அந்த ஆளுக்கு அந்த ஆளே தான் பேசிக்கணும், அந்த ஆளுக்கு அந்த ஆளே தான் மன்னிப்பு கேட்கணும். இதில் உங்களுக்காக வந்து கருத்தும் சொல்லணும் அந்த ஆள்.
கொடூரங்க, யாருமே நிக்கல பாருங்க.
ம்
அப்போ பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ்ங்கிறத மட்டும் வச்சு எவ்வளவு அழகாக கேன்சல் பண்ணிட்டானுங்க.
இல்லை, அது ஒரு சோசியாலஜி டோனுங்க. அது அவர் பேசக்கூடியது ச தனி மனித மனித வக்கிரங்களை சமூகம் வந்து எப்படி பார்க்குது, சமூகத்துக்குள்ள அது வந்து என்ன ரோல் ப்ளே பண்ணுதுங்கிற ஒரு விஷயந்தான் அந்த ரீல்ஸோ டிக்டாக்கோ மற்ற ஷார்ட்ஸோ இன்றைக்கி என்ன ஃபார்மில்
எனக்கு அந்த பேச்சுல அபத்தமா இருந்தது என்னன்னா, டே எந்திரா அப்படின்னு ஒரு நடிகனை எழுப்பி விட்டு அவனை பத்தி பேசுறார். ஒரு இளம் நடிகனை அல்லது உதவி இயக்குனனை இந்த மாதிரி நிலையில் இருக்கக்கூடிய மிஷ்கின் இப்படி ஒரு அந்த டோன்ல எழுப்பி நிறுத்தி பேசுவதுங்கிறது தான் எனக்கு பிரச்சனையாப்பட்டது.
மாஸ்டர் ஸ்லேவ் டோனில்.
இது தவறான போக்கு. அது அவனுடைய மனசு என்ன பாடுபடும், எதற்காக அப்படி பண்ண முடியும், அது ஒரு மாஸ்டர் மனநிலையை கொடுக்குது, இது எதுக்கு பண்றாரு, இது இதை பேசுறது வேற. ஆனா இவங்க எதை பேசுனாங்கன்னா, இளையராஜாவை அவனே சொல்றான், இளையராஜா எனக்கு அப்பன் விரிச்சாருன்னா ரெடின்னு சொல்லக்கூடிய ஆள் மிஷ்கின்.
ம் ஆமாம்,
ஏங்க, இளையராஜாவை திட்டுவதற்கு மிஷ்கினுக்கு இல்லாத உரிமை வேற யாருக்கு இருக்கு?
யாருக்கு இருக்கு?
இளையராஜாவை வேற எந்த இயக்குனரையும் விட எவ்வளவோ உயரத்தில் தூக்கி வச்சு பேசக்கூடிய ஆள் மிஷ்கின்.
ஆமாம்.
அதை வச்சே அந்த ஆளை நொட்டி விட்டு போயிட்டானுங்க சிம்பிளா.
ம்.
எனக்கு இதெல்லாம் கூட ஓகே. மிஷ்கின் மன்னிப்பு கேட்கறத அவர் பேச்சை உண்மையிலேயே நானா இருந்தேன்னா ஆமாண்டா அப்படித்தான் பேசுவேன், உன்னால முடிஞ்சா ஆனதை பார்த்து கண்டு போயிடுவேன். அவர் ஏதோ ஒன்று இவர்களெல்லாம் தன்னை நம்பி இருந்த தன்னை மேடை ஏற்றிய மற்ற இயக்குநர்களுக்கும் அவர்களுடைய பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் கற்புக்கு நோக்காடு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஆளு மன்னிப்பு கேட்டார்னு வைங்க.
தொந்தரவு
அதே அடுத்த இதுல அவர் மன்னிப்பு கேட்டார் இல்லையா, அந்த மேடை எந்த மேடைன்னா பேட் கேர்ள்னு ஒரு அதனுடைய ட்ரைலர் வந்திருக்கு.
பேட் கேர்ள்
அந்த ட்ரைலர்ல ஒரு பாப்பார வீட்டு பொண்ணு, அருவி படத்துல வர மாதிரியான ஒரு ப படம்னு வைங்களேன், ஒரு பேட் கேர்ள்ங்கிற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து நீங்கள் வந்து அந்த பெண்ணை சரி தவறு, இந்த பெண் இப்படித்தான் வாழ வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நவநாகரிக பெண்ணுக்கு இதெல்லாம் உரிமைன்னு சொல்லக்கூடிய படம். இது ஒரு கேரக்டர். நீங்கள் பெண்ணை புனிதமாலாம் பார்க்க தேவையில்லை. எல்லா ஆண்களுக்கு இருக்கக்கூடிய சொகுசுகளும் அவர்களுக்கும் இருக்கு. எல்லை மீறுதல் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனி கட்டுப்பாடு கிடையாது. அதையெல்லாம் அவர்களும் செய்வார்கள். செய்தால் என்ன நடக்குங்கிறத ஒரு கதையாக எடுத்திருக்கோம் அப்படின்னு தான் காட்டியிருக்காங்க. அதில் அந்த பெண்ணுடைய பின்னணியில் அவங்க பெற்றவர்கள் பிராமணர்களாக காட்டப்படுகிறார். இன்னும் சொல்ல போனா சங்கிகை இதுல ட்ரிகரான பாயிண்ட் இது கூட கிடையாது. அந்த ட்ரைலர் முடியிற இடத்துல கோகரானோ போட்டு அக்கரகாரமே தட்டி கொண்டு இருக்கிறது.
முடிச்சிருக்கு.
இதுதான் ட்ரிகர் ஆனதுக்கான காரணம். இதை சொல்லி கதற முடியாதுங்கிறதுனால இந்த ட்ரைலரை ட்விட்டரில் வெளியிட்ட பாரஞ்சித், வெற்றிமாறன், விஜய் சேதுபதி இவர்களுடைய குடும்ப பெண்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களையெல்லாம் நீ இப்படி அனுப்புவியா?
ம்.
விஜய் சேதுபதியுடைய பொண்ணு வந்து இன்னும் மைனராக தான் இருக்கும், ரொம்ப சின்ன பொண்ணு. அது போட்டோவை போட்டு ஆர்த்தின்னு வெற்றிமாறனுடைய மனைவி பேர், அவங்க போட்டோ கிடைக்கல போல் இருக்கு, அந்த அம்மா பேரை சொல்லி மிஷ்கினை இது பண்ணி இப்படியெல்லாம் போட்டு இழிவுபடுத்துகிறார்கள். எது ஆபாசம்? ப்ராப்பரா சங்கிகை இந்த வேலையை வந்து ஒரு ப்ரொபகண்டாவா எடுத்து பண்றானுங்க.
அதான்
இதற்கு எந்த குரலுமே வரல. யாரை கேன்சல் பண்றானுங்க? எது ஆபாசம்னே தெரியறது இல்லை. அதாவது ரொம்ப பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸோட உச்சத்தில் நின்று கொண்டு ஹெச் ராஜாவோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சங்கிகள்ல கெட்ட வார்த்தை பேசக்கூடிய ஆள் யார்?
ஆபாச குப்பையாக இருக்கக்கூடிய புஷ்பா படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணது வசூல் பண்ணியிருக்கு. வசூல் பண்ணி ரெண்டு பேர் மூணு பேர் செத்து போயிருக்காங்க. அதுக்கப்புறமும் படத்தை வந்து இன்னும் இருபது நிமிஷம் எக்ஸ்ட்ரா போட்டு ரீ ரிலீஸ் பண்ணுறாங்கிற ஒரு செய்தியை வந்து ஊடகங்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றிலாம் எவனும் பேச மாட்டேங்கிறான்.
உச்சகட்ட பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ்ல மிக மிக ஆபத்தான ஆபாசமான அரசியல் இங்கே பேசிட்டு நீங்கள் மேடை இறங்கி ஜாலியாக போயிட்டு இருக்கலாம். அது நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கலாம், அதில் உங்களுக்குலாம் பிரச்சனை இல்லை. ஏன்டா பாப்பா பண்றேன்னு நீங்க கேட்டீங்களா? நான் கேட்டேன்னா வைங்க, அது எப்படி நீ கேட்க போச்சு?
ம்.
அப்ப இதுல எது பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ்னு ஒன்று இருக்குல்ல.
அதுதான் பிரச்சனை. ம்.
இந்த வேலை இதை வந்து மிஷ்கினுக்கு நடந்ததாக சொல்ல வரல. இதுதான் இந்த ஹிப்போக்ரட் முற்போக்குடைய ஒரு சோற்று பதம்.
அந்த இடத்துல தான் வந்து பெரியார் வந்து அடித்தார். பிராமணால்னு உன்னை கூப்பிட சொல்கிறதுக்கும் பார்ப்பனர்னு நான் உன்னை கூப்பிட்றதுக்குமான வித்தியாசம் தான் அந்த பாயிண்ட்டு.
இன்னைக்கு பெரியார் எழுதியதை பேசியதையெல்லாம் எழுத்தாக மாற்றி தான் வச்சிருக்காங்க. அன்னைக்கெல்லாம் ஆடியோ வீடியோ எல்லாம் இல்லை. அவரெல்லாம் வந்து கொடூரமா சாத்தி விட்டு போயிருக்கார். அவங்க அவர் பேசுனதையெல்லாம் இன்னொன்னு என்னன்னா,
எழுதுறவங்க விட்டுட்டு
அவர் பேசுனதையெல்லாம் அவர் பேசியதை தொகுத்து புத்தகமா போட்டிருக்காங்க. அதுல போய் படிக்கணும். அதை seeman வந்து எடுத்து படிச்சீங்கன்னா அப்புறம் நாரத்தான் செய்யும்.
ம் நான்
பெரியார் பெண்ணே அடிமையானால் புத்தகத்தில் எழுதினதெல்லாம் ரங்கராஜ் பாண்டே எடுத்து விளக்கம் சொல்லிட்டு இருக்கான். அவன் இருக்கிறத சொல்லிட்டு இருக்கான். டேய், அதைத்தான் அவரே எழுதி புத்தகமா போட்டு வித்துட்டு இருக்காரு,
போட்டு மோஸ்ட் செல்லிங் புக்கு அவர் எழுதின புக்லேயே, அவருடைய புத்தகங்கள்லேயே.
நீ என்ன அதை தமிழுக்கு தமிழ்லயே டிரான்ஸ்லேட் பண்ணி டப்பிங் கொடுத்துட்டு இருக்கேங்கிற மாதிரி தான் இருக்கு. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.